யமனே நீ துரோகம் செய்தாய், எங்கள் எஸ்பிபி உயிரை பறித்து விட்டாய். பிரம்மன் படைத்த உயிரை நீயும் எடுப்பது என்ன நியாயம்? நியாயம் தர்மம் செய்தவர்களை அழைப்பதிலே இந்த வேகம். காக்கும் கடவுள் விஷ்ணு கூட துரோகம் செய்தாய், எங்கள் எஸ்பிபியின் உயிரை காக்க நீ ஏன் மறந்தாய்? நமச்சிவாயா என்று சொன்னால் உயிரும் போகலாமோ? நமோ நாராயணா என்று சொன்னால் உடலும் அழியலாமோ? நமச்சிவாயா என்று சொன்னால் உயிரும் போகலாமோ? நமோ நாராயணா என்று சொன்னால் உடலும் அழியலாமோ? காக்கும் கடவுள் யாரப்பா, உன் திருவடியே சரணமப்பா. காக்கும் கடவுள் யாரப்பா, உன் திருவடியே சரணமப்பா. ஜனனம் போது மரணம் வேண்டாம், உயிர்கள் வாழட்டும், இந்த உலகை ஆளட்டும். யமனே நீ துரோகம் செய்தாய், எங்கள் எஸ்பிபி உயிரை பறித்து விட்டாய். அன்னை தாலாட்டிலே தாயை அறிந்து கொண்டேன், பாலு பாடலிலே உலகை அறிந்து கொண்டேன். காட்டுக்குயிலும் கலங்குதப்பா, வீட்டுக்குயிலும் குமுறுதப்பா, உன்னை நினைத்து வாழும் உயிர்கள் மெழுகாய் உருகுதப்பா. உன் திருவடி சரணமப்பா. யமனே நீ துரோகம் செய்தாய், எங்கள் எஸ்பிபி உயிரை பறித்து விட்டாய். காலை சூரியன் உன்னை கண்டு உறைந்தே போனதப்பா, மாலை சந்திரன் உன்னை கண்டு கொதித்தே நின்றதப்பா. வானம் முழுதும் குமுறலப்பா, மேகம் கண்ணீர் வடிக்குதப்பா. வானம் முழுதும் குமுறலப்பா, மேகம் கண்ணீர் வடிக்குதப்பா. உன் மரண செய்தியை கேட்ட உடனே உலகே இருண்டதப்பா, என் இதயம் வெடித்ததப்பா. யமனே நீ துரோகம். இந்த பாடல் கவிதை நானே இயற்றியது, எஸ்பி பாலசுப்ரமணியம் மறைவுக்கு இயற்றியது. நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு உங்களோட உதவியை பண்ணுங்கள். பாய்.